காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஏசாயா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையும் அதுதான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உங்களை நான் எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பேன் என்பதை இந்த வசனத்திலே அவர் சொல்லுகிறார். எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பாராம்? வானத்திலிருந்து மழையை கட்டளையிடுவாராம். வானத்து ஆசீர்வாதம். இரண்டாவது நிலத்தின் பலன்கள் அங்கே ஆகாரத்தை தரும் என்று சொல்லுகிறார். எனவே பூமியின் ஆசீர்வாதம், அது கொழுமையும் புஷ்டியுமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். கையின் பிரயாசத்தின் ஆசீர்வாதம், உழைப்பின் ஆசீர்வாதம். மூன்று ஆசீர்வாதங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று வானத்து ஆசீர்வாதம், உன்னதத்திலிருந்து பரலோகத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது பூமியின் ஆசீர்வாதம், நிலத்தின் ஆசீர்வாதம். மூன்றாவது உழைப்பின் ஆசீர்வாதம். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வார். உங்களுடைய வாழ்க்கை செழிப்பான வாழ்க்கையாக இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், அதற்கு அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்று சொன்னால், பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வார். அப்படியானால் என்ன? ஆண்டவர் உங்களிடத்துல ஜெபத்தை எதிர்பார்க்கிறார். கூப்பிடுதலின் சத்தம். இங்க அந்த வசனம், சியோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே இனிமேல் கஷ்டங்களிலே இனி நீ அழுது கொண்டிராய், நீ கூப்பிடுகிற உன் சத்தத்துக்கு அவர் இறங்கி என்ன செய்வாராம்? மறு உத்தரவு அருள்வார் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் ஜெபிக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஆசீர்வாதத்தை தருகிறார். முதலாவது ஜெபம் அவசியம். இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
ரெண்டாவது, அதற்கு அடுத்த வசனத்தில் இருபத்தி ஓராம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறார். இதிலே நடவுங்கள், இதிலே நடவுங்கள் என்று சொல்லி வேத வசனம் நம்மை எச்சரிக்கிறது. எனவே யாரெல்லாம் வேத வசனத்தின்படி நடக்கிறார்களோ அவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். முதலாவது ஜெப வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. இரண்டாவது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, தேவனுடைய வார்த்தையை கை கொள்வது, அந்த வார்த்தையின்படி நடப்பது. எனவே வேதம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் வானத்து ஆசீர்வாதத்தையும் பூமியின் ஆசீர்வாதத்தையும் உழைப்பின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, முதலாவது ஜெபம், ரெண்டாவது தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளுதல், மூன்றாவது அதுக்கு அடுத்த வசனம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில், உன் சுரூபங்களை மூடிய வெள்ளித்தகட்டையும் உன் விக்கிரகங்களின் பொன் ஆடை ஆபரணங்களையும் தீட்டாக எண்ணி அவைகளை தீட்டுப்பட்ட வஸ்திரம் போல எறிந்துவிட்டு அதை சீ போ என்பாய். அதாவது உலக பிரகாரமான மேன்மைகள், ஆடம்பரங்கள், இச்சைகள், அருவருப்புகள் இவை எல்லாவற்றையும் என்ன சொல்ல வேண்டுமா? சி போ அப்படிங்கிற அதை உதறி தள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியங்களையும் நீங்கள் உதறி தள்ளும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றதான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும். அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எனவே அவர் சொல்லப்படுகிற அந்த காரியங்களை, அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை வெறுத்து ஒதுக்க வேண்டும், அதை அருவருக்க வேண்டும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. சீ போ என்று சொல்லி அதை என்ன செய்யணுமா? உதறி தள்ளணுமா. அப்படி தள்ளும்போது தேவன் ஆசீர்வதிக்கிறார். எனவே அருமையானவர்களே, தேவன் உங்களுக்கு மூன்று ஆசீர்வாதங்கள் சொல்லப்படுகிறது. அந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு மூன்று கட்டளைகள் கொடுக்கப்படுகிறது. அந்த மூன்று கட்டளைகளின்படி நீங்கள் நடக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவன் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொருடைய வாழ்விலும் நீர்தாமே வானத்து ஆசீர்வாதங்கள், பூமியின் ஆசீர்வாதங்கள், உழைப்பின் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அருளி செய்வீராக. நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்றைய நாள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்விலே நீங்கள் நன்மையை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.